இப்போ நாம் இருக்கிறது அவிநாசி பக்கத்தில் இருக்கிற அசநல்லிபாளைய குளத்துலிங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து அவிநாசி சுத்து வட்டாரத்தில் இருக்கிற எல்லா குளம் குட்டைகளுக்குமே தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த அசநல்லிபாளைய குளத்துக்கு அத்திக்கடவு தண்ணி எப்படி வருதுன்னு பாருங்களேன். அத்திக்கடவு தண்ணி வந்து காளிங்கராயன்ல இருந்து பைப் போட்டு தாங்க ஒவ்வொரு குளம் குட்டைகளுக்கும் விடுறாங்க. அதான் அங்கே இருக்கிற அந்த பைப் மூலமாக இந்த அசநல்லிபாளைய குளத்துக்கு பாருங்க தண்ணி எப்படி வந்துட்டு இருக்குதுன்னு. ஹாய், இங்கே பாரு. ஹாய். இந்த அத்திக்கடவு திட்டம் வந்து ரொம்பவே நல்ல திட்டங்க. இதனால தாங்க கோவை, திருப்பூர், ஈரோடுன்னு மூணு மாவட்டத்தில் இருக்கிற விவசாயம் வந்து செழிக்குதுங்க. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வந்து இதனால பாசன வசதியும் பெறுதுங்க. இந்த மாதிரி குளத்துல போய் நீரை நிரப்புறனால இந்த பகுதிகளில் நிலத்தடி நீர் மட்டமும் உயருதுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பசங்கெல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. கோவை, திருப்பூர், ஈரோடுன்னு மூணு மாவட்ட மக்களோட கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு கால கனவுங்க இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம். ஆயிரம் அடி கீழே தண்ணி போயிருந்துச்சுங்க. இந்த வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினால தாங்க இப்போ வந்து திரும்பவும் நீர்மட்டம் வந்து மேலே உயர்ந்துட்டு வந்துட்டு இருக்குதுங்க எல்லா கிராமங்கள்லையுமே. அத்திக்கடவு திட்டம் வந்தது இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா விளையாட்டு தாங்க. இங்கே பாருங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி பாருங்க எத்தனை மீன் பிடிச்சி வச்சிருக்கிறாங்கன்னு. இங்கே காமி தம்பி, இங்கே பாருங்க எத்தனை மீன் இருக்குன்னு. இது வெளியில குதிக்குது. இப்போ இந்த வீடியோல எல்லாரும் அவிநாசி அசநல்லிபாளையம் குளத்தை பார்த்திருப்பீங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினால இந்த குளத்துல எப்படி தண்ணி நிக்குதுன்னு பாருங்க. இதே மாதிரி உங்க ஊர் குளத்துலயும் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தினால தண்ணி வந்துருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. யாரெல்லாம் இந்த திட்டத்தினால பயனடைஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயங்க, இன்னமும் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தினால எந்த ஊர் குளத்துக்கெல்லாம் தண்ணி வராம இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க.